ம் ஒர்க் முடிஞ்சிருச்சா?
ம்.
ஒர்க் முடிஞ்சிருச்சா? ஒர்க் முடிஞ்சிருச்சாடி?
நான் எடுத்து வச்சிட்டேன்.
எடுத்து வச்சிட்டியா? டார்ச்சர் தாங்க முடியலையா? அம்மா இவ என்ன பேசவே விட மாட்டேங்கிறா.
இதேதான்.
ஆ செல்வம் எல்லாம் நல்லதாவே நடக்குது தம்பி வசா. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அது பாத்துக்கலாம். சாப்பிட்டியா வசா தம்பி கேக்குறா சஹானா. என்ன வெள்ளை, what happen முழிச்சிங்? அம்மா நான் பேசலம்மா அவங்க கிட்ட, இந்த மாதிரிலாம் சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க, இனிமேல் பேசாதன்னு என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லுங்க. ஆமா சஹானா, பேச வேண்டாம், நீ அமைதியா பாரு லைவ. கித்தி கித்தி முதுகு சொரிய குச்சி எடுத்துட்டு வா. கித்தி என்னடி ஒரே பெட்ரோல் நாத்தமா சாக்கடை நாத்தமா ஏதோ அடிக்குது.
ஏதோ வருது எங்கேயோ எரி.
சின்ன பசங்க கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன் லைவ்ல, அதான் பேச மாட்டாரு அவர் இனிமே. நீ அமைதியா இரு சஹானா, அமைதியா பூனைய பார்த்துட்டு நீ கிளம்பு, ஓகேவா?
என்ன அவள என்ன இருக்கு?
ஆஹ் அவ சண்டை போட்டுட்டு இருக்கா, என் கூட பேச மாட்டீங்க யாரும் அப்படின்னு சொல்லிட்டு. செல்வம், நீங்க வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அப்படின்னு நீங்க எது சொல்லு சொல்லுவீங்க? கண்ணை மூடுனா தூங்கிடுவேன் அம்மா, அதான் முழிச்சிருக்கேன். நோ நோ வெள்ளை, தூக்கம் வருதுன்னா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
ம்.
இப்படி கஷ்டப்பட்டுலாம் லைவ்ல இருக்கணும்னு அவசியம் இல்ல வெள்ளை, உடம்பு கெட்டு போயிடும். போய் தூங்குங்க போங்க. ஓகே சித்தி, ஓகே சஹானா, குட் கேர்ள், அப்படிதான் இருக்கணும். என்னோட வாழ்க்கையில் பெரிய தப்புன்னா நான் பிறந்துன்னு சொல்லுவேன் தம்பி வசா. நெக்ஸ்ட் கேள்வி. டக்கு டக்கு டக்குன்னு செல்வம் பதில் அடிப்பாருப்பா. Next next next. எல்லாத்துக்கும் செல்வம், எல்லாரோட மனநிலைமையும் அப்படிதான் இருக்கு சரியா? ஐஷு வரலையா? ஐஷுவை தான் ஹைட் பண்ணிட்டேன். ஐஷு வரமாட்டா, பிடிஎஸ் வரமாட்டா, பிரியன் வரமாட்டாரு. நான் உன்னை நேர்ல பார்க்கும்போது உனக்கு சொல்றேன் சரியா? Please quiet and watch. Meow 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 பூனை குட்டி வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி. செல்வம், நீங்கன்னா இவங்க கூட பேசி இருக்க கூடாதுன்னு நினைச்ச ஆள் யாரு? வசா ஒன்னதான் சொல்ல போறாரு செல்வம். என்னது அண்ணா நீயுமான்னு சொல்றீங்க? என்னது அண்ணா நீயுமான்னு நீயுமாமான்னு சொல்றீங்க? ஏதாவது கிண்டல் பண்ணிருப்ப, அதனால நீயுமான்னு கேட்டிருப்பாரு அவரு. பிரியன் சின்ன பையன் சித்தி. பிரியன் சின்ன பையனா? ஏய், டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது அவனுக்கு. அவரு ஸ்ரீலங்கால இருக்காரு. பிரியன் சின்ன பையனா? சின்ன பையன் தான் வேண்டான்னு சொல்லி பிளாக் பண்ணியாச்சு, விடு, அதை பத்தி பேசாத. ஓகே வசா சாங்கா ஓகே ஓகே அண்ணா. செல்வம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சந்தோஷம் அப்படின்னா என்ன? Sorry sorry okay Sahana. என் வாழ்க்கையில முழுசா நம்புறதா இருந்த என் அம்மாவை சுதாவை சொல்லுவேன். ஏன்னா அவ தான் என் லக்கி கேர்ள். தம்பி வசா நெக்ஸ்ட் கேள்வி.
நம்ம பெத்து போட்டு
போட்டு போட்டு யார் அந்த நிறைய பேரம் பேத்தி வச்சிருந்ததே? ஆ
ஹாரி பாட்டர்ல ஒரு மிஸ் பூனையா வரும், பூனையா வரும்.
ஓ அதுவா, சரி சரி. இங்க பாரு, இது எப்படி படுத்து கிடக்குன்னு. என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆசைகள் என்னென்ன? என் அக்கா கூட பேசுறது என்னால மறக்க முடியாது. தம்பி வசா நெக்ஸ்ட் கேள்வி. பஞ்சு I love you சொல்றா சஹனா. யாரு சுதா, உங்கள் கூட பிறந்தவங்களா?